வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் சவுந்தர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பவராவணம் எழுதி கொடுத்த பிறகு அந்த பவராவணம் வந்து தன்னை ஏமாற்றி மோசடியாக எழுதி வாங்கப்பட்டது, அடமான ரசீதில் கையெழுத்து பெறுதோம்னு சொல்லி மோசடியாக பவர் ஆவணத்தில் கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரதிவாதிகள் கட்சி செய்ய முடியுமா? பவர் ஆவணத்தை பொறுத்தவரைக்கும் ரத்து செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த poweragent விற்ற நபரின் கிரைய பத்திரத்தை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரி மட்டும் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா? மூணு வருஷத்துக்குள்ள அந்த கிரைய பத்திரத்தை பொறுத்து ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்காத நிலையில் அது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது போன்ற பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு தீர்ப்பை நாம் படித்து பார்க்கும்போது நிறைய ஓட்டைகள் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு படிப்பறிவு இல்லாத கிராமவாசிகளை ஏமாற்றி power எழுதி வாங்கினால் அந்த பவர் ஆவணம் செல்லாது, அந்த poweragent விற்பனை செய்த கிரயமும் செல்லாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் டீட்டெயில்டாக விஷயம் என்ன அப்படிங்கிறது தெரியலை. கிட்டத்தட்ட ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் போட்ட வழக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் டிஸ்போஸ் ஆகிருக்கு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து பன்னீர்சாமி தேவர். பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ராமசாமி நாயக்கர், கோசலையம்மாள். இவங்க ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும். இப்போ இந்த வாதியான பன்னீர்சாமி தேவர் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் பிரதிவாதிகளுக்கு பாத்தியப்பட்டது. ஒன்றாவது பிரதிவாதி பல பேர்கிட்ட கடன் வாங்கியிருந்தார். அதே போல் ரெண்டாம் பிரதிவாதி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அடமான கடனும் வாங்கியிருந்தாங்க. மேற்கண்ட கடன்களை அடைப்பதற்காக அவங்க இரண்டு பேரும் இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரெண்டு power டீடை சண்முகத்தாய் அப்படிங்கிறவங்களுக்கு எழுதி கொடுத்தாங்க. மேற்கண்ட கடன்களை அடைப்பதற்கு நானும் ஹெல்ப் பண்ணேன்.
கடனை எல்லாம் அடைச்சி முடிச்சிட்டாங்க. அதன் பிறகு சண்முகத்தாய் வந்து முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த வழக்கு சொத்தை poweragent நிலைமையில் எனக்கு விற்றுட்டாங்க. நான் கிரயத்திற்கு பிறகு வழக்கு சொத்திற்கு பட்டா பெற்று அனுப்பிச்சிட்டு வர்றேன். சொத்தை விற்ற பிறகு இந்த பிரதிவாதிகளுக்கு இந்த வழக்கு சொத்துல எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் சட்டவிரோதமாக எனது சொத்துரிமைக்கு எதிராகவும் எனது அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யும் விதமாகவும் செயல்பட்டு வர்றாங்க. அதனால் இந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டு டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டாக போடுறார். இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் statement போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், எங்களுக்கு படிப்பறிவு கிடையாது, அதை சாதகமாக பயன்படுத்தி அடமான ரசீதில் கையொப்பம் பெறுவதாக கூறி மோசடியாக power ஆவணங்களை தயார் செய்து எங்ககிட்ட இருந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. அதனால் அந்த power ஆவணங்கள் மோசடி ஆவணங்கள். அந்த மோசடியான power ஆவணங்களின் மூலமாக அந்த வாதி பெற்றிருக்க கிரயமும் செல்லாது, வாதியின் கிரைய பத்திரமும் மோசடி பத்திரம். என்கிட்ட இருந்து மோசடியாக எழுதி வாங்கின power ஆவணங்களும் அதனைத் தொடர்ந்து வாதி பெற்றிருக்க கிரயமும் சட்டப்படி செல்லாது, அது உண்மையான டாக்குமெண்ட் கிடையாது, சொத்து எங்களுக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி statement போடுறாங்க. இந்த வழக்கில் வாதி தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, பதினேழு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. இதில் பிடபிள்யூ டூ யார் அப்படின்னா அந்த வாதியின் கிரைய பத்திரத்தில் கண்ட ஒரு சாட்சி. பிடபிள்யூ த்ரீ யாருன்னா அந்த power டீடை எழுதின ஆவண எழுத்தர். பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் ரெண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் யாருன்னா அந்த power டீடுகளில் கண்ட ஒரு சாட்சி. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் மே முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுது. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வாதி இரண்டு கிரைய பத்திரங்கள் மூலமாக poweragent ஆன சண்முகத்தாயிட்ட இருந்து தான் கிரயம் பெற்றுவிட்டதாக சொல்கிறாரு. அப்படியானால் இந்த பிரதிவாதிகளுக்கு கிரயத்தொகை செலுத்தப்பட்டதா அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதையும் இந்த வாதி தாக்கல் செய்ய தாக்கல் செய்யலை. அதே போல் எவ்வளோ தொகைக்கு கிரயம் வாங்கினார், அந்த கிரையத்தொகையை எப்போது செலுத்தினார் அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இல்லை. இந்த பிரதிவாதிகள் கல்வியறிவு அற்றவர்கள். அவர்கிட்ட இருந்து கையெழுத்து மோசடியாக பெறப்பட்டது அப்படிங்கிற விஷயம் பிரதிவாதிகள் தரப்பில் இரண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை கீழமை நீதிமன்றங்கள் கன்சிடர் பண்ணாமல் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்காங்க. அதனால் அதை செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த பிரதிவாதிகள் பொது அதிகார ஆவணங்கள் மோசடியானது அப்படின்னு கட்சி பண்ணுறாங்க. அதே போல் வாதியின் கிரைய ஆவணமும் மோசடியானதுன்னு கட்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொது அதிகார ஆவணங்களை ரத்து செய்யவோ இந்த வாதியின் பெயரிலுள்ள கிரைய ஆவணத்தை ரத்து செய்யவோ இன்னைய வரைக்கும் இந்த பிரதிவாதிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் வாதியின் கிரைய பத்திரம் வந்து மோசடியானது அப்படின்னு எடுக்கிற இவங்களுடைய ப்ளீ சட்டப்படி லிமிட்டேஷனில் அடிபட்டிருக்கு. டிடபிள்யூ ஒன் அவரது குறுக்கு விசாரணையில் சொல்லியிருக்கிற விஷயங்களை வச்சு ஆவணங்களின் தன்மையை புரிந்து கொள்ளும் அளவுக்கு அவருக்கு அறிவு இருக்குது அப்படிங்கிறது வந்து கீழமை நீதிமன்றத்தில் கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான், அதில் மாற்றம் ஏதும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதிவாதிகள் சண்முகத்தாய்க்கு ரெண்டு power டீடு எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு power டீடும் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள். power டீடுக்கு சான்றொப்பம் கட்டாயம் இல்லை, அதாவது சான்றொப்பமிட்ட சாட்சி கட்டாயம் இல்லை. ஆனால் வாதி அந்த power ஆவணங்களை உண்மையானது அப்படிங்கிறது நிரூபிப்பதற்காக அந்த ஆவணங்களை எழுதிய ஆவண எழுத்தரை ஒரு சாட்சியாக விசாரிச்சிருக்கிறாரு. அந்த ஆவண எழுத்தர் நீதிமன்றத்தில் ஆஜராகி பிரதிவாதிகள் தான் power ஆவணத்தை எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு தெளிவாக சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த power ஆவணங்கள் தங்களிடமிருந்து மோசடியாக பெறப்பட்டது அப்படின்னு இந்த பிரதிவாதிகள் எதிர்கட்சி பண்ணுறாங்க. அப்படியானால் power ஆவணங்கள் மோசடியாக பெறப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய சுமை இந்த பிரதிவாதிகளுக்கு தான் இருக்குது. பிரதிவாதிகள் பொது அதிகாரான ஆவணங்கள் மோசடியானது அப்படின்னு குறிப்பிட்டு ரெண்டு நோட்டீஸ்களை தொண்ணூற்றி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அனுப்பியிருக்கிறாங்க. குறிப்பாக இரண்டாவது நோட்டீஸை முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அனுப்பியிருக்கிறாங்க அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் வா ஆனால் வாதி இந்த வழக்கை ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அவர் வழக்கை தாக்கல் செய்யும் வரை இந்த பிரதிவாதிகள் power ஆவணத்தை ரத்து செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே போல் சேலீடையும் ரத்து செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ரெண்டாவது, power ஆவணங்கள் மோசடியானவை அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்காக இந்த பிரதிவாதிகள் இரண்டாவது சாட்சியாக ஒருத்தரை விசாரிச்சிருக்கிறாங்க. அவர் யாருன்னா அந்த power ஆவணத்தில் சான்றொப்பமிட்ட சாட்சி. அவர் தன்னுடைய சாட்சியத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆவணத்தை பதிவு செய்யும் போது நான் இல்லை அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. ஆனால் power ஆவணம் பதிவு செய்யும் போது அவர் கூட இருந்திருக்கிறாரு. சாட்சி இந்த எக்ஸிக்யூட்டிவ் அந்த பிரதிவாதிகள் நிறைவேற்றி கொடுப்பதையெல்லாம் பார்த்துருக்கிறாரு. இது தெளிவாக அவர் சாட்சியம் மூலமாக தெரிகிறது. ரெண்டாவது, இந்த வாதிக்கும் இந்த பிரதிவாதி தரப்பு ரெண்டாவது சாட்சிக்கும் இடையே சில பிரச்சனைகள் இருக்குது. அதனால் டிடபிள்யூ டூவின் ஆதாரத்தை வந்து ஏற்க முடியாது. அவர் வாதிக்கிட்ட பிரச்சனை இருக்கிறதுனால அந்த பிரதிவாதிக்கு ஆதரவாக சாட்சியம் அளிக்கிறாரு. ரெண்டாவது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப நான் இல்லைன்னு சொல்லி பொய்ன்னு சொல்லியிருக்காரு. அதனால் அவருடைய சாட்சியமானது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு பொய்யான சாட்சியமாக தான் ஃபீல் ஆகுது அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க. அதே போல் டிடபிள்யூ ஒன்றை குறுக்கு விசாரணை பண்ணும்பொழுது, அதாவது பிரதிவாதி ஒன்றை குறுக்கு விசாரணை பண்ணும்போது அவர் நான் ஒரு மூன்றாம் நபர்கிட்ட அடமானம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டு இருக்கிறாரு. அடமான பத்திரத்தை செல்லடித்து கொடுக்கும்போது யார் அடமானம் வைத்தாரோ அவர் மட்டும்தானே கையெழுத்து போடுவாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே கணவன் மனைவி ரெண்டு பேருமே அடமான ரசீதுன்னு சொல்லி நாங்கள் கையெழுத்து போட்டுட்டோம்னு சொல்வதை வந்து ஏற்க முடியாது. அப்படியே போட்டிருந்தாலும் ஒன்றாவது பிரதிவாதி தானே போட்டிருக்கணும், ரெண்டாவது பிரதிவாதி ஏன் போடுறாரு? அப்போனா ரெண்டாவது பிரதிவாதியும் கையெழுத்து போடுறாங்க அப்படிங்கிறது இந்த பிரதிவாதிகளுக்கு நன்காக தெரியும். அதனால் அந்த எனக்கு ஆவணத்தை பற்றி தெரியாது, கல்வியறிவு இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாதி கிரயம் பெற்ற பிறகு அவர் பேருக்கு பட்டா வாங்கியிருக்காரு, சிட்டா வாங்கியிருக்காரு, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எல்லாமே வாங்கியிருக்கிறாரு, எல்லாமே பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டு. வாதி சேல் கன்சிடரேஷன் அந்த பிரதிவாதிகளுக்கு செலுத்தினாரா இல்லையாங்கிறது தேவையில்லாத விஷயம். அது வந்து இந்த பிரதிவாதிகளுக்கும் அவங்க power ஏஜெண்ட்டுக்கும் உள்ள விஷயம். நியாயமாக இந்த பிரதிவாதிகளுக்கு சேல் கன்சிடரேஷன் கைமாறலான்னா power ஏஜென்ட்டுக்கிட்ட இருந்து வசூலிக்கலாமே தவிர, அதற்கு நடவடிக்கை எடுக்கலாமே தவிர இந்த வாதியினுடைய கிரைய பத்திரத்தை வந்து சேலஞ்சு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புல இருந்து எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, poweragent மூலமாக சொத்து விற்பனையான விற்பனையான பிறகு எனக்கு சேல் கன்சிடரேஷன் கைமாறலை, அதனால் அந்த கிரயம் செல்லாது அப்படின்னு சொல்லி அந்த சொத்தின் உரிமையாளர்கள் ஒரு கட்சியை பண்ண முடியாது. நில உரிமையாளர் power கொடுத்துட்றாரு, poweragent சொத்தை வித்துடுறாரு. இப்போ power ஏஜென்ட்டினுடைய கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன அப்படிங்கிறத இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் வரையறுத்துருக்குறாங்க. அப்போது சொத்தை சேல் பண்ண பிறகு அந்த கிரையத்தொகையை பெற்று இந்த poweragent நில உரிமையாளர்கிட்ட கொடுக்கணும். நில உரிமையாளர்கள் வந்து சேல் கன்சிடரேஷன் வரலை, poweragent தனக்கு பணத்தை செலுத்தலை அப்படின்னா அந்த power ஏஜென்ட்டுக்கிட்ட இருந்து அந்த தொகையை வசூலிப்பதற்குத்தான் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டுமே தவிர ஒருவர் பெற்றிருக்கிற கிரயத்தை வந்து செட்டசைட் பண்ணவோ அல்லது நல் அண்ட் வாய்டு கேட்கவோ முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது. அதே நேரத்தில் ஆவணங்கள் போலியானவை அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்காக நாம் அதில் சாட்சி கையொப்பம் இட்டிருக்கவர்களை விசாரிக்கும் பொழுது அவங்க சொல்லுகிற முரண்பாடான சாட்சியங்கள் வந்து நீதிமன்றத்தில் எடுபடாது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் படித்து பாருங்கள். மொத்தத்தில் இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, poweragent சொத்தை விற்றுட்டாருன்னா சேல் கன்சிடரேஷன் கைமாறலைன்னா நீங்கள் poweragent அந்த சேல் கன்சிடரேஷனை பெறுவதற்கான ஸ்டெப்ஸ் தான் எடுக்கணுமே தவிர poweragent கிரயம் பெற்றவரின் கிரயத்தை வந்து ரத்து செய்ய முடியாது அல்லது நல் அண்ட் வாய்டு கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரே விஷயத்தை இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.